AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு காயத்ரி மந்திரத்தின் சிறப்பு பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த காயத்ரி மந்திரம் வந்து சூரியனை வந்து வேண்டி சொல்லப்பட்ட பொருள் உள்ள ஒரு மந்திரமா இருந்தாலும் இது வந்து ஞான சூரியனான அந்த பரம்பொருளை வேண்டி சொல்லுவதாக தான் வந்து ஆன்மீக அறிஞர்கள்லாம் வந்து கருத்து சரி கருத்து தெரிவிக்கிறார்கள். அதாவது இந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா ஒளியினாலேயே ஒரு உயர்ந்த பதவியினை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாக வந்து அமைந்திருக்கிறது. இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து அதற்குரிய உச்சரிப்போடு உச்சாடனம் பண்ணா அதுக்குண்டான பலன் கட்டாயமா இருக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மை. இது வந்து ஒரு சின்ன கதை மூலமா வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நானூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு வந்து இது வந்து நிஜமாலுமே நடந்த நிகழ்வு. இது வந்து இந்த காயத்ரியினுடைய மந்திரத்தினுடைய சிறப்பினை சொல்லுவதாக வந்து அமைந்திருக்கிறது. அதாவது ஒரு அரசன் வந்து தன்னுடைய அமைச்சருடன் வந்து தேர்ல சென்று கொண்டிருக்கும் போது வீதியில் ஒருவன் வந்து பிச்சை எடுப்பதை பார்த்துட்டு, பிழைப்பதற்கு வழி இல்லாமல் உங்களை சேர்ந்த இந்த மனிதனை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் வந்து மந்திரி கிட்ட சொல்றானா. உங்களை சேர்ந்த ஆஹ் மனிதன் அப்படின்னு அவர் ஏன் சொல்றாருனாக்கா, அந்த மன்னன் வந்து வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டை ஆண்ட மன்னன். அவன் அப்படி சொல்றப்போ இந்த அரச மன்னன் மந்திரிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுறது. அப்போ வந்து என்ன பண்றாருனாக்கா, மறுநாள் வந்து அந்த பிச்சை எடுத்தவனை வந்து துளாவி பிடித்து கூட்டிட்டு வந்து அவன்கிட்ட வந்து நீ ஒரு நாளைக்கு பிச்சை எடுப்ப நீ எவ்வளோ சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அப்போ அவன் வந்து நான் ஒரு நாளைக்கு வந்து எட்டனா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சரி, நான் உனக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்தனா சம்பாதிக்கிறேன், ஆனா நீ இனிமேல் பிச்சை எடுக்கக்கூடாது, அதற்கு பதிலாக நீ தினமும் வந்து ஆயிரத்தி எட்டு முறை இந்த காயத்ரி மந்திரத்துல வந்து நீ உச்சாடனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அந்த பிச்சைக்காரனும் சரி அதுக்கு என்ன அதை நான் பண்றேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாள் பண்ணிட்டே வரான். நாள் அளவுல என்னன்னா அதுல வந்து ரொம்ப ஆழ்ந்து பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவனுடைய மோ தோற்ற பொலிவுகள்லாம் மாறி அவன் வந்து ஒரு மகான் அளவுக்கு வந்து ஒசந்து போயிடுறான். ஆனா அவனுக்கு வந்து அந்த காயத்ரி மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சது இந்த பணம் புகழ் அதெல்லாம் அவனை வந்து ஒண்ணுமே அஃபெக்ட் பண்ணல. அவன் காயத்ரி மந்திரத்திலேயே அப்படியே மூழ்கி போயிடுறான். அப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் திரும்பியும் வந்து அந்த மன்னர் வந்து யாரோ காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு பெரிய மகான் இருக்கிறாமே அவரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு திரும்பியும் அந்த மந்திரியை கூட்டின்னு வந்து இந்த பிச்சைக்காரனை வந்து அங்க வந்து பாக்குறப்போ அப்ப வந்து அந்த மந்திரி வந்து அந்த மன்னனை பாட்டு கேட்குறான், இது யாருன்று உங்களுக்கு தெரிகிறதா அப்படின்னோடனே, இல்லை யாருன்னு தெரியல, ஆனால் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய மகான் நல்ல தேஜஸோடு இருக்காரு, யார் இவர் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ மந்திரி வந்து சொல்றாரு, இது வந்து உங்களால் இகழப்பட்ட அந்த பிச்சைக்காரன் தான் அவன். இது எப்படி இந்த அதிசயம் நிகழ்ந்தது, எப்படி இவன் வந்து ஒரு மகானா மாறினான்னு கேட்குறப்போ அப்போ மந்திரி வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இவன் வந்து தினமும் வந்து ஆயிரத்தி எட்டு முறை இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லி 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 இப்போ வந்து அவனுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே காயத்ரி மந்திரம் எப்பவுமே அதுலேயே இருக்கிறதுனால இவனுடைய நிலைமை வந்து இந்த அளவுக்கு உயர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரி வந்து அந்த அரசனிடம் சொல்றாரு. அதனால என்னன்னாக்கா காயத்ரி தேவியானவள் என்னன்னாக்கா தன்னை உபாசிப்பவர்களை வந்து எப்பொழுதுமே காப்பாற்றுவாள். அவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் அது அவரை வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த காயத்ரி மந்திரம். அதனால இந்த காயத்ரி மந்திரம் எவர் ஒருவர் தினமும் உச்சரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல பேரு புகழ், நல்ல ஒரு நல்ல உயர்ந்த பதவி எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கதையின் மூலம் நமக்கு வந்து தெரிய வருகிறது. அது மாத்திரம் இல்லாம இந்த காயத்ரி மந்திரம் எப்படின்னாக்கா ஒரு ஞானத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கிறது. அதாவது ஞானம்ங்கிறது வந்து என்னக்கா புரிதல் இல்லாததுதான். ஞானம் பெற்றவனுக்கு எல்லாம் புரியும். அந்த புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையுமே காரணமாயிடுறது. இப்ப ஏன் வந்து ஆஸ்திகம் நாஸ்திகம் எல்லாம் வந்து வர்றதுனால இந்த ஆன்மீகத்தை பத்தி ஒரு புரிதல்ங்கிறது வந்து மக்களிடையே இல்லாததுனாலதான் இந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணம். அந்த மாதிரி அந்த புரிதல் வரணும் அப்படின்னாக்கா இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சாடனம் செய்தால் கட்டாயமாக எல்லோருடைய நிலைமையிலும் நல்ல மாற்றமும் நல்ல உயர்வும் வரும் என்பது ஒரு ஐதீகம். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.